Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் முட்டை பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பீட்ரூட் முட்டை பொடிமாஸ் பண்ணுறதுக்கு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 2 வரமிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பீட்ரூட் நல்லா எண்ணெயிலே 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். இது கூட பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பீட்ரூட் வந்து எண்ணெயில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட் கூட நம்ம உடச்சி எடுத்து வச்சிருக்கிற 4 முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை வந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். இந்த பீட்ரூட் முட்டை பொடி மாசம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாரத்தில் 2 நாளுக்கு எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான பீட்ரூட் முட்டை பொடி மாசம் அழகாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான பீட்ரூட் முட்டை பொடிமாஸ் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.